சமயம் நேயர்களுக்கு வணக்கம். தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி ஆரம்பிச்சிருக்கிறாருன்ற தகவல் நம்ம எல்லாருக்குமே போய் சேர்ந்துருச்சு. அந்த வகையில இப்போ பதிமூன்றாம் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பல வகையான தடைகள் வந்து வந்துட்டு இருக்கு. தவெக கட்சியினருக்கு பல விதமான நெருக்கடிகளை ஆளும் கட்சி தராங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில இப்போ எல்லா விதமான தடைகளையும் தாண்டி இப்போ சுற்றுப்பயணம் பதிமூன்றாம் தேதி கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியை வந்து கொடுத்திருக்கு. மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பானது இருந்துட்டு இருக்கு. பதிமூன்றாம் தேதி சுற்றுப்பயணம் திருச்சியிலிருந்து தொடங்குறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சாலுமே சுற்றுப்பயணத்துக்கு முழுமையான எல்லா வகையான ஃப்ரீடமும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா காவல்துறையினர் வந்து சில நிபந்தனைகளோட தான் இந்த சுற்றுப்பயணத்துக்கு பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க. முதலாவதாக விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தின் போது ரோட் ஷோ பண்ணக்கூடாது, அவர் வாகனத்துல அமர்ந்தபடியே தான் அந்த சுற்றுப்பயணத்தை வந்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் மட்டும்தான் விஜய் அவர்கள் உரையாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரையாற்றுறது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம்ன்ற மாதிரியான டைமிங் கொடுத்திருக்காங்க. ஆனா சுற்றுப்பயணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய தலைவர் இவ்வளவு மக்களை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு, இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேச பேசுறாரு, இவ்வளவு கம்மியா பேசுறாரு அப்படின்ற விமர்சனமும் வரலாம். ஆனா காவல்துறையுடைய நிபந்தனை ஸ்டார்டிங்லேயே சொல்லிடலாம், இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேச சொல்லியிருக்கிறாங்க. சோ அவ்வளவு நேரம் தான் வந்து பேசுறதுக்கான பெர்மிஷன் ஆனது விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய வாகனம், அவர் எந்த வண்டியில வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரோ அதுக்கு பின்தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள்ல கிட்டத்தட்ட அஞ்சு டு ஆறு வாகனங்கள் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்றதையுமே வந்து காவல்துறையினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் பட்டாளம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் போற இடத்துல எல்லாத்துலயுமே மக்களுடைய ஆதரவும் சரி, மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கு. அந்த வகையில ரோட் ஷோவா இருந்தாலும் சரி, இல்ல உரையாற்றுறது அதிக நேரம் இருந்தாலுமே அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மக்களுக்கு இடையூறு தராத வகையில சட்டவிரோதமாக செயல்படாம எல்லா வகையிலையும் நீட் அண்ட் கிளீனா விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் நடந்து முடிக்கப்படணும்னு சொல்லி காவல்துறை நிபந்தனையானது கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல்களும் ஏற்படக்கூடாது அப்படின்றதையுமே தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. திருச்சியில விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் டிவிஎஸ் டோல்கேட்டை தொடங்கி மரக்கடையில முடிச்சு திருவெறும்பூர் நெடுஞ்சாலையில தான் அவருடைய அடுத்த பயணத்தை வந்து தொடங்கணும்னு சொல்லி காவல்துறையினர் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிபந்தனைகள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் அவருடைய இந்த சுற்றுப்பயணமானது நடக்க போகுது. பல விதமான எதிர்ப்புகளை தாண்டி அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வழக்கு போடப்பட்டு இது எல்லாமே தாண்டி ஏற்கனவே வந்து இந்த நிபந்தனைகள் எல்லாம் கொடுக்கும் பொழுது தனக்கு சுற்றுப்பயணம் நடத்த போறோம் அப்படின்ற ஒரு பெர்மிஷனை கொடுக்கும் பொழுதுதான் காவல்துறையினர் அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுன்னு சொல்லி வழக்கெல்லாம் பதிவு பண்ணப்பட்டது. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி சுற்றுப்பயணமானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது மக்கள் மத்தியிலையும் அவருடைய தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. தவெகவுக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி விஜய் அவர்களும் விஜய் அவர்கள் கட்சியினரும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. திமுக கட்சி வந்து தவெகவை பார்த்து பயத்துல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு.
அந்த வகையில ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை பயன்படுத்தி எங்களுடைய செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எங்களை பார்த்து வந்து பயந்து ஆட்சியாளர்களுக்கு தூக்கமே இல்லாம எங்களுடைய செயல்பாடுகளுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாம் ஏற்படுத்தலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு விஜய் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ ஏற்கனவே வந்து பெர்மிஷனுக்கே வந்து இந்த மாதிரி சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி பண்ணும்பொழுதே அந்த இடத்துல தடை வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் காவல்துறை வந்து கொடுத்திருந்தாங்க. அப்பவே நீதித்துறையை நாட போறதாக தவெக வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த நிபந்தனைகள் எல்லாம் வந்து ஏதோ அரசியல் அரசியல் உள்நோக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கருதி தவெகவினர் நீதிமன்றத்தை நாடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. சோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுப்பயணத்திற்கான நிபந்தனைகள், சுற்றுப்பயணத்துக்கு வந்த விஷயங்கள், தவெக கட்சியினுடைய கண்டனம் இதெல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இப்போ சுற்றுப்பயணத்துக்கான முதல் அட்டவணையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க தவெக கட்சியின் சார்பாக. அந்த வகையில செப்டம்பர் பதிமூணு தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் அவருடைய சுற்றுப்பயணமானது அமைஞ்சிருக்கு. அதுலயும் குறிப்பா சனிக்கிழமை மட்டுமே வந்து அவருடைய ஆஹ் பெரும்பான்மையான சுற்றுப்பயணங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. சோ இதுவுமே கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திருச்சியில தொடங்கி மதுரை, தேனி அந்த பகுதியை சேர்ந்த அந்த பகுதியில தான் வந்து அவர் சுற்றுப்பயணத்தை இருபதாம் தேதி முடிக்கிறாரு. சோ திருச்சி டு மதுரை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய சுற்றுப்பயணமானது அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமையை வந்து ஏன் சூஸ் பண்ணாரு அப்படின்றதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. சோ ஏன் சூஸ் பண்ணாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு எந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் முதல் கட்டமாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக விஜய் அவர்கள் செயல்படுறாரு, இது அரசியலுக்கு ஒத்து வராது, மக்கள் மத்தியில இது பெரிய அளவுல இடம்பெறாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திங்கக்கிழமை, புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான கிழமைகளையும் வேலை செய்யலாம், வீக் டேஸ்லயும் வேலை செய்யலாம், வீக்கெண்ட்ல மட்டும் வேலை செய்ய முடியாது, வீக்கெண்ட்ல மட்டுமே வேலை செய்யறாரு, பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சனிக்கிழமை தேர்ந்தெடுக்கிறத பத்தி அவர் அவருடைய கருத்தையும் விமர்சனத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில விஜய் அவர்கள் சொல்லியிருந்த மாதிரி திமுக வந்து தவெகவை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாரு. திமுகவுக்கு அதுக்கு எந்தவித அவசியமும் கிடையாது. திமுக வந்து அவ்வளவு பெரிய ஆட்களாக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அவர்களையும் நேரு அவர்களையும் சந்திச்சவங்க, அவங்களையே எதிர்கொண்டவங்க. சோ அந்த கட்சிக்கு தவெகவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்களும் அவருடைய விமர்சனத்தை எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்ததை வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது சனிக்கிழமை தான் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு லீவ் இருக்கும், ஏன்னா அவருடைய தொண்டர்கள் வந்து ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க. சோ அந்த வகையில சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு வசதியா இருக்கும், சோ அது கரெக்டா தான் சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நக்கலா அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதில் பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல விமர்சனங்கள் எக்ஸ் தளத்துல வந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. தவெக அப்படின்றத டிவிகே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ டிவிகே அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த தி வார கடைசி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. த வார கடைசி அப்படின்றதுதான் வந்துட்டு தவெக அப்படின்ற அர்த்தம் வந்து இப்பதான் எங்களுக்கு புரியுது அப்படின்ற மாதிரி எல்லாம் எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியெல்லாம் விமர்சனங்களும் இந்த மாதிரியான கருத்துக்கள் அவருடைய சனிக்கிழமைக்கு வருது அப்படின்றப்போ சனிக்கிழமையை ஏன் விஜய் சூஸ் பண்ணாரு அப்படின்றதான் பல பேருக்கு கேள்வியாக இருக்கும். இங்கதான் விஜய் அவர்களுடைய மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் சனிக்கிழமையை வந்து சும்மா போற போக்குல எல்லாம் சூஸ் பண்ணல, அவரு திட்டமிட்டு அவருடைய காய்களை சிறப்பா நகர்த்திட்டு இருக்கிறாரு. அந்த வகையில வீக்கெண்டை தான் சூஸ் பண்ணிருக்கிறாரு. வீக்கெண்ட்ல தான் நேரலைய நிறைய பேர் பார்ப்பாங்க. தன் தான் ஆற்றக்கூடிய உரையை மக்கள் மத்தியில ஈஸியா போய் சேரும். எல்லாருமே வந்து அதுக்கு அட்டென்ஷன் கொடுப்பாங்க. வீக்கெண்ட்ல போறோம் அப்படின்னா அவர் எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துக்கு மக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வீக்கெண்டுன்றப்போ எல்லாருக்கும் வசதியா இருக்கும். அதன் அடிப்படையில தான் சனிக்கிழமையில வந்து சுற்றுப்பயணத்தை நடத்தினாதான் மக்கள் கிட்ட போய் சேரக்கூடிய வழியும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்றதுதான் விஜய் அவர்களுடைய மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன அப்படின்றத சொல்லுங்க. அதே மாதிரி திமுக தவெகவை பார்த்து பயப்படுறாங்களா, அதை பத்தியுமே வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் விஜய் அவர்கள் முகத்துல தன்னுடைய கட்சியினுடைய கொடியை கட்டியிருக்கக்கூடிய புகைப்படத்தை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது சனிக்கிழமை ஒரு நாள் போதும், சனிக்கிழமை ஒரு நாளைக்கே நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. வீக்கெண்ட்ல வார இறுதியில சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு வாரம் ஃபுல்லா நீங்க வந்து அதை பேசிட்டு இருப்பீங்க, சோ ஒரு நாள் சம்பவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சனிக்கிழமை சம்பவம் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் தவெகவுக்கு ஆதரவான கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. சோ இன்னும் ஒரு முக்கியமான தகவல் தான் வந்து இருக்கு. அவருடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இத்தனை நிபந்தனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ அவர் தங்குறதுக்கு கூட வந்து அறைகள் வந்து கிடைக்கல. சோ அந்த காரணத்துக்காக அவர் வந்து ஒரு சில இடங்களுக்கு தான் போறாரு. சோ அந்த இடங்களுக்கு போயிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவாரு, அவ்வளவுதானே, அதுக்கு ஏன் அறைகள் அப்படின்னு கேள்விகள் வரலாம். ஆனாலுமே அவருக்கான அறைகள் அப்படின்னு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அது வந்து சரியான வகையில அமையல, அறைகள் வந்து கிடைக்கல அப்படின்றப்போ அந்த இடத்துலதான் விஜய் அவர்கள் ராஜீவ் காந்தியுடைய பாதையில போக போறாரு, ராஜீவ் காந்தி மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்க போறாருன்னு வந்து சொல்லப்படுது. விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுடைய வீட்டுல தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இதே மாதிரிதான் பிரச்சாரத்துக்கு போகும் பொழுது தன்னுடைய தொண்டர்களுடைய வீட்டுல வந்து தங்குறது வழக்கமாக வச்சிருந்தாரு. சோ ராஜீவ் காந்தியினுடைய வழியில விஜய் அவர்களும் தற்போது அறைகள் கிடைக்காத காரணத்தினால அவருடைய தொண்டர்களுடைய வீட்டுல தங்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. சோ என்ன நடக்க போகுது, அவருடைய சுற்றுப்பயணத்துல என்னென்ன பேச போறாரு, இப்ப வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோம். அந்த வகையில சுற்றுப்பயணம் பற்றிய தகவல்களோ இல்ல விஜய் அவர்களுடைய தவெக கட்சியின் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.